வணக்கம் அன்பு தமிழ் உறவுகளே, குறிப்பாக டொரண்டோ வாழ் தமிழ் உறவுகளே. செப்டம்பர் மாதம் 28ஆம் தேதி சனிக்கிழமை நோர்த் யோர்க்கில் அமைந்திருக்கின்ற யோர்க் சினிமாவில் மதியம் 1:30 காட்சியாக இடம்பெறவிருக்கிறது கனடாவில் தயாரான ஆக்குவாய் காப்பாய் எனும் திரைப்படம். பல்துறை ஆற்றலாளர் திரு மதிவாசன் அவர்களின் எழுத்து இயக்கத்தில் உருவாகியிருக்கும் இந்த அற்புத படைப்பை சனிக்கிழமை மதியம் 1:30க்கு இடம்பெறவிருக்கின்ற காட்சியில் நீங்களும் வந்து கலந்து கொண்டு அந்த கலைஞர்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் அளிக்க வேண்டும் என்று மின்னல் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். சிறந்த கலைப்படைப்புகள் இந்த கனடிய தமிழர் உலகத்தில் உருவாவதற்கு இங்குள்ள நாம் வழங்குகின்ற அந்த பேராதரவு பெரும் துணை புரியும். எனவே திறன்மிக்க கலைஞர்களை உள்ளடக்கிய இந்த கனடிய தமிழ் திரையுலகத்தில் இன்னும் ஒரு ஆற்றலாளரான திரு மதிவாசன் அவர்கள் இயக்கத்தில் உருவாகி இருக்கின்ற இந்த ஆக்குவாய் காப்பாய் திரைப்படம் சனிக்கிழமை 28ஆம் தேதி 1:30க்கு நோர்த் யோர்க்கில் அமைந்திருக்கின்ற யோர்க் சினிமாவில் இடம்பெறவிருக்கிறது, காட்சிப்படுத்தப்பட இருக்கிறது. எனவே தமிழ் மக்களாகிய நாம் அனைவரும் நமது கலைஞர்களின் படைப்புக்கு ஆதரவு தெரிவித்து அவர்களின் படைப்பாற்றலை மேலும் விரிவாக்குவதற்கு நாம் துணை நிற்போம். எனவே இதில் பங்கெடுத்து கொண்ட கலைஞர்களை போற்றுவதோடு அவர்களை பாராட்டுவதோடு மட்டுமல்லாமல் அந்த காட்சியையும் திரைப்படத்தையும் கண்டு மகிழ வேண்டும் என்று மின்னல் வினயமாக கேட்டுக்கொள்கிறது. உங்கள் ஆதரவு மென்மேலும் இந்த துறையில் ஈடுபட்டிருக்கின்ற நமது கலைஞர்களை ஊக்கப்படுத்தும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. எனவே உங்களது வரவு மிக முக்கியமானது என்பதை மின்னல் வாஞ்சையோடு உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறது. நிச்சயமாக உங்கள் பெரும் ஆதரவு ஆக்குவாய் காப்பாய் திரைப்படத்திற்கு இருக்கும் என்று நாம் நிச்சயமாக நம்புகின்றோம். அந்த கலைஞர்களுக்கு ஆதரவு தெரிவித்து சர்வதேச ரீதியாக கனடிய தமிழ் திரையுலகம் ஒரு மிக சிறந்த படைப்புகளை கொண்டு வருவதற்கு நாமும் துணை நிற்போம் என்பதை இந்த வேளையில் மின்னலூடாக தெரிவித்துக் கொண்டு உங்கள் பெரும் ஆதரவை வழங்குவீர்கள் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.